Hi friends, welcome to Yashikar. Daily நம்ம எம்என்னோட ரிவ்யூ பற்றி பேசிட்டு இன்னைக்கு இல்லாதது ஏதோ ஒரு மாதிரி இருக்குல்ல, உண்மையிலேயே கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் ரீசெண்டாக கமெண்ட்லேயும் சரி டிஎம் பண்ணியும் சரி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அப்கமிங் நம்மளோட வீக்காவோட ப்ரெக்னன்சி ட்ராக் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கும் கன்ஃபார்மாக தெரியலை, ஆனால் பிளானிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுக்கே ஒரு கெஸ்ஸிங் தோணும். இப்போ வந்து அது வரைக்கும் வந்து வீக்கா ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. ரசிகர்களே வந்து எதிர்பார்க்காத ஒரு நிலமை தான் அந்த டைம். அதாவது நம்ம காவேரியோட பர்த்டே அப்போ எல்லா சர்ப்ரைஸும் பண்ணார் நம்ம விஜய். ஆனால் ரசிகர்களுக்கே ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக நம்ம டீம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, காவேரி விஜயை சேர்த்து வச்சது. அந்த ட்ராக் உண்மையிலேயே அந்த ப்ரமோ வர வரைக்கும் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்த்துருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் most of people, most of ரசிகர்கள் வந்து அந்த ட்ராக்கை வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த ப்ரமோ வந்ததுக்கப்புறம் தான் அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு நிறைய பேருக்கு. அடுத்த நாள் காலையில் காவேரிக்கு வெண்ணிலாவை பற்றி தெரிய வருது. வெண்ணிலாவை பற்றி தெரிய வந்துச்சு அப்படின்னா காவேரி வந்து விஜய் கூட வாழ்ந்திருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அப்படி இருக்க சூழ்நிலையை முன்னாலே தெரிய வந்து விஜய் காவேரி ஒன்றா சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ராக் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ஒரு நாள் ஒன்றா வாழ்கிறது அப்படிங்கிறது எதுக்காக கதைக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்மளே கொஞ்சம் யோசிச்சோன்னா லாஜிக் உங்களுக்கே புரியும். வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் செப்பரேஷன் ட்ராக் வரப்போகுதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் செப்பரேஷன் ட்ராக் வருது. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்கிறாங்க அப்படின்னும் போது இந்த செப்பரேஷன் வந்து கொஞ்சம் லாங்காக போகும் அப்படிங்கிறது நம்மளே கொஞ்சம் யூகிக்க முடியுது. இன்னொன்று, இந்த செப்பரேஷன் ட்ராக்ல ப்ரெக்னன்சி ட்ராக் அப்படிங்கிறது வரப்போகுது அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒரு நாள் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. இல்லைனா சம்மந்தமே இல்லாமல் வெண்ணிலா வர ஒரு நாள் முன்னாடி விஜய் காவேரி ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது அப்படிங்கிறத அந்த இடத்துல கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? செப்பரேஷன் ட்ராக் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா கூட அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்கலாம் அந்த இடத்துல. ஆனால் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு இப்போ பிரிச்சிருக்காங்க அப்படின்னும் போது ரசிகர்களால் நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ண முடியுது, கண்டிப்பாக ப்ரெக்னன்சி ட்ராக் வருது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் காவேரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் மேலேயும் வெறுப்பு கிடையாது, கோவம் கிடையாது. ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்குமே அளவு கடந்த காதல் இருக்குது. அதனால ரொம்பலாம் நம்ம வந்து இந்த செப்பரேஷனை வந்து ரொம்ப சங்கடப்படுற மாதிரி எதிர்பார்க்க வேண்டாம். அவங்களோட காதலை முழுக்க முழுக்க இந்த செப்பரேஷன் ட்ராக்ல பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.